அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். கார்த்தியின் பெற்றோர் முத்தையாவும் செல்வியும் கார்த்தியை அழைத்து கொண்டு பெண் பார்க்க 30 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் கூடல் நகர் என்ற ஊருக்கு சென்றனர். பெண் வீட்டார் அவர்களை வரவேற்று உபசரித்தனர். பிறகு பெண்ணை வரவழைத்து அனைவருக்கும் காஃபி கொடுக்க சொன்னார்கள். பெண்ணிடம் தனியாக பேச வேண்டும் என்றான் கார்த்தி. பெண் வீட்டாரும் தங்களது பெண்ணையும் உடன் ஒரு குழந்தையையும் மாடிக்கு அனுப்பி வைத்தனர். பெண்ணிடம் பேசிவிட்டு வந்த கார்த்தி தங்களது பெற்றோரிடம் பெண்ணை பிடித்திருப்பதாக கூறினான். சந்தோஷமான முத்தையா பெண்ணின் பெற்றோரிடம் மற்ற விஷயங்களை பேச ஆரம்பித்தார். பெண்ணின் அம்மா வந்து வீட்டுக்காரரை கொஞ்சம் உள்ள வாங்க என அழைத்தார். இதோ 5 நிமிடம் என உள்ளே சென்றவர் கொஞ்ச நேரம் பேசிவிட்டு வெளியே வந்தார். வந்தவர் கார்த்தியின் பெற்றோரிடம், நாங்க கலந்து ஆலோசித்து விட்டு சொல்லி அனுப்புகிறோம், மற்றதை அப்புறம் பேசிக்கலாம் என்றார். வீட்டை விட்டு கிளம்பி காரில் புறப்பட்டனர். முத்தையா காரில் போகும்போது, இதோட 3வது பொண்ணு இப்படியே தட்டிக்கிட்டே போகுது, ஏன்னு தெரியல என்று புலம்பினார். கார்த்தியின் அம்மா செல்வி, இனிமே நான் பொண்ணு பார்க்க வரமாட்டேன், எல்லா இடத்திலும் மானம் போகுது என கலங்கிய கண்களை துடைத்தார். எல்லா உண்மையும் சொல்லியாச்சு, பொண்ணு வீட்லயும் பிடிச்சிருக்குன்னு சொல்லி வர சொல்லி இருக்காங்க என புரோக்கர் சொன்னாரு. பிறகுதான் நாம பொண்ணு பார்க்க போறோம், அப்புறம் ஏன் எல்லாமே தட்டிக்கிட்டே போகுது, ஒண்ணுமே புரியல, நாளைக்கு புரோக்கரை வர சொல்லுங்க என கோபமாக கத்தினார் செல்வி. அம்மா சும்மா கண்ணை கசக்காத, இப்ப என்ன அவசரம், ஒரு வருடம் பொறுன்னு சொன்னா என்னையும் கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு போறீங்க, இனிமே இத பத்தி என்கிட்ட ஒரு வருடத்திற்கு பேசாதீங்க என சொல்லிக்கொண்டே காரை வேகமாக ஓட்டினான். மனதிற்குள் ஒரு வருடத்திற்குள் அவள் எப்படியும் எனக்காக என் அன்பை புரிந்து கொண்டு வருவாள் என நினைத்து கொண்டான். விமலா நர்மதா இருவரும் ஷாப்பிங் முடித்துவிட்டு வெளியே வந்தார்கள். சாலையில் திடீரென மயங்கி விழுந்தாள் விமலா. சாலையில் சென்று கொண்டிருந்தவர்கள் ஓடி வந்து தண்ணீர் தெளித்து பார்த்தார்கள். அவளுடன் ஷாப்பிங் வந்த தோழி நர்மதா மேற்கொண்டு என்ன செய்வது என்றே தெரியாமல் பதட்டமானாள். அந்த சாலையில் இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்த கார்த்தி வண்டியை நிறுத்திவிட்டு கூட்டத்தில் புகுந்து பார்த்தான். விமலாவை கண்டதும் ஒரு ஆட்டோவை அழைத்து மயங்கி கிடந்த விமலாவை தூக்கி ஆட்டோவில் ஏற்றினான். விமலாவுடன் வந்திருந்த நர்மதாவையும் ஆட்டோவில் ஏற்றி அருகில் இருந்த ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தான்.
பின் தன் பைக்கை எடுத்துக்கொண்டு பின்தொடர்ந்தான். ஆஸ்பத்திரியில் விமலாவை அட்மிட் செய்துவிட்டு வெளியில் பதற்றத்தோடு நின்ற நர்மதாவிடம் ஆறுதல் சொன்னான். பயப்பட ஒன்னும் இல்ல, அவங்களுக்கு லோ சுகர், அடிக்கடி இப்படி மயக்கம் போட்டுடுவாங்க. வெளியே போறதா இருந்தா கையில எப்பவும் சாக்லேட் வச்சுக்கோங்கன்னு சொன்னா கேக்குறதில்லை என்றான். அவங்களை உங்களுக்கு தெரியுமா? நீங்க அவங்களுக்கு உறவா இல்ல நட்பா? ஆச்சரியமாக கேட்டாள் நர்மதா. நர்மதாவிடம் இவங்க என்னோட மனைவி என்று சொல்லிவிட்டு தனது இருசக்கர வாகனத்தில் புறப்பட்டு போனான் கார்த்தி. விமலாவை போய் பார்த்தாள் நர்மதா. நடந்ததையெல்லாம் சொன்னாள். கார்த்தியை பற்றி நர்மதாவிடம் சொல்ல தொடங்கினாள் விமலா. எனக்கும் கார்த்திக்கும் இரண்டு வீட்டார் சம்மதத்துடன் திருமணம் நடந்தது. வசதி படைத்த எனது குடும்பம் எங்களை விட குறைந்த அந்தஸ்து கொண்ட கார்த்தி குடும்பத்தில் திருமணம் செய்ய ஒரே காரணம் கார்த்தியை பற்றி தெரிந்து கொண்ட என் அப்பா சுந்தரம் என்னிடம் பேசி பேசியே சம்மதிக்க வைத்தார். எனக்கும் கார்த்தியை பிடித்து போக நானும் சம்மதித்தேன். ஆனால் என் அம்மா சுந்தரிக்கு இதில் விருப்பம் இல்லை. தன் மகளை நல்ல வசதி படைத்த குடும்பத்தில் திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் கார்த்தியை வேண்டாம் என்றார் என் அம்மா. என் அப்பாவின் பிடிவாதத்திற்கு முன் அம்மாவின் பேச்சு எடுபடவில்லை. எங்கள் திருமணம் நடந்து முடிந்தது. நான் திருமணத்திற்கு பிறகு எனது புகுந்த வீட்டிலும் மகிழ்ச்சியாகவே இருந்தேன். வீடு ஒன்றும் மோசமில்லை, வசதிகள் அனைத்தும் இருந்தது. எங்கள் அப்பா அளவிற்கு சொத்துகள் இல்லை என்றாலும் வீடு எனக்கு பிடித்து போனது. என் அப்பா சொன்னதைப் போலவே கார்த்தி குணத்தில் தங்கம். எனக்காக எதையும் செய்யும் அளவிற்கு என் மீது அன்பு காட்டினார். என் மாமியார் எனக்கு வேண்டிய அனைத்தையும் செய்து கொடுத்தார்கள். 3 மாதம் வாழ்க்கையின் உச்சக்கட்ட சந்தோஷத்தில் இருந்தேன். என் கணவர் ஆபீஸிற்கு எப்போதும் 9 மணி போல் கிளம்பி செல்வார். அன்றும் கிளம்பி போகும்போது வழக்கம் போல் தூங்கிக் கொண்டிருந்த என்னிடம் வந்து பாய் சொல்லிவிட்டு வெளியே சென்றார். வெளியே சென்றவர் அவரது அம்மாவிடம் ஏதோ பேசிக் கொண்டிருந்தார். எப்போதும் எழுந்து வெளியே வராத நான் அன்று சத்தம் கேட்டு பெட்டிலிருந்து அப்படியே எழுந்து வெளியே வந்தேன். தலைமுடி விரித்து கிடக்க நான் அங்கு வந்து நின்றேன். நர்மதா, கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திருக்க கூடாதா என என் மாமியார் அன்பாக சொல்லிவிட்டு, சரி தலைமுடியை கட்டு, இல்லைனா உள்ள போ, அவன் வேலைக்கு போகட்டும் என்றார். என் கணவரோ, அம்மா அவ எந்திரிக்கும் போது எந்திரிக்கட்டும் விடுமா என சொல்லிவிட்டு புறப்பட்டார். நான் உள்ளே வந்துவிட்டேன். என் அம்மாவிடம் பேசும்போது இதை பற்றி சொல்ல, அவ்வளவுதான், இதுக்குத்தான் நான் இந்த சம்பந்தம் வேணாம்னு சொன்னேன், கேட்டீங்களா என ஏதேதோ பேசினார். தொடர்ந்து வந்த நாட்களில் பேசி பேசியே என்னை என் மாமியாருக்கு எதிரியாக மாற்றியிருந்தார் என் அம்மா.
அது மட்டும் இல்லாமல் நீ இங்க வந்துருமா, அவனும் வேணாம் என சொல்ல துவங்கினார். அன்று ஒரு நாள் நான் சாப்பிட்டு கொண்டிருக்க என் மாமியார் சாப்பாட்டை டைனிங் டேபிளில் இருந்து உள்ளே எடுத்து சென்றார். நான் உடனே, அத்தை சாப்பிட்டே முடிக்கல, அதுக்குள்ள ஏன் எடுத்துட்டு போறீங்க என கத்தத் தொடங்கினேன். வயசாயிடுச்சு, மன்னிச்சிடுமா என அவர்கள் யதார்த்தமாக கூறினார்கள். நன்றாக சலவை செய்யப்பட்ட என் மூளை அவர்களை திட்டுமாறு கூற நானும் திட்டிவிட்டு என்னால் இந்த வீட்டில் நிம்மதியா சாப்பிடக்கூட முடியல என கோபித்து கொண்டு பெட்டிகளை எடுத்துக்கொண்டு என் அம்மா வீட்டிற்கு வந்துவிட்டேன். எனக்காக எதையும் செய்ய ஒரு உயிர் உள்ளதே என்று கூட என் மூளைக்கு யோசிக்க தெரியவில்லை. பின் அடுத்த நாள் என் கணவர் எங்கள் வீட்டிற்கு வருவதற்குள் என் அப்பாவிடம் அவர்கள் கொடுமைப்படுத்துவது போல் இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி என்னையும் தலையாட்ட வைத்தார் என் அம்மா. என் கணவர் வரும் சமயம் பார்த்து என் அப்பா வீட்டில் இல்லாமல் போக அம்மா அவரை கண்டபடி பேசினார். ஆனாலும் அவர் எதுவும் பேசாமல், நான் விமலாவை பார்க்க வேண்டும், பார்த்து அவளிடம் நான் பேசிக் கொள்கிறேன் என கூற, அதையெல்லாம் காதில் வாங்கிக் கொள்ளாத என் அம்மா அவரை வெளியே அனுப்புவதில் குறியாக இருந்தார். நானும் அவரை பார்க்காமல் ரூமுக்குள்ளேயே இருந்து விட்டேன். அன்று ஒருவேளை நான் வெளியே வந்து இருந்தால் இன்று கோர்ட்டு கேசு என்று நான் அலைந்திருக்க தேவையில்லை என்றாள் விமலா. என்ன, கோர்ட்ல கேஸ் நடக்குதா என்று அதிர்ச்சியானாள் நர்மதா. ஆம், அவர் வந்ததையே என் அப்பாவிடம் மறைத்து எல்லாவற்றையும் கச்சிதமாக செய்துவிட்டார் என் அம்மா. அவர்கள் குடும்பத்தையும் மிரட்டி கையெழுத்து போட வைத்து மனமொத்து இருவரும் பிரிகிறோம் என கோர்ட்டில் வழக்கு நடக்கிறது என்றாள் விமலா. ஆஸ்பத்திரியில் இருந்து விமலாவின் காரில் இருவரும் கிளம்பி வீட்டை நோக்கி சென்றனர். செல்லும் வழியில் நர்மதா விமலாவிடம், உண்மையிலேயே நீ அவரை மறந்து விட்டாயா, இல்லை நடிக்கிறாயா என்றாள். தெரியவில்லை என சிரித்து கொண்டே விமலா கூறினாள். நர்மதா இறங்கும் இடம் வந்ததும் அவளை இறக்கிவிட்டாள். நர்மதா போகும்போது, நீ அவரை காண துடிக்கிறாய் என்பது ஆஸ்பத்திரியில் நான் அவரை பற்றி சொன்னபோது உன் கண்களில் தெரிந்தது. உன்னையே நீ ஏமாற்றிக் கொள்கிறாய். அம்மா என்ற ஒற்றை வார்த்தைக்காக ஏமாற்றிக் கொள்கிறாய். உன் வாழ்க்கையே அவர்தான் என கூடிய விரைவில் தெரிந்து கொள்ளதான் போகிறாய் என்று சொல்லிவிட்டு போனாள் நர்மதா. தன் தோழி சொன்ன வார்த்தைகள் மூளைக்கு எட்டிவிட்டதோ என்னவோ. தன் கணவனை விட்டு அவசரப்பட்டு வந்துவிட்டோமா, இதை பற்றி அம்மாவிடம் பேச வேண்டும் என்று அதை பற்றியே சிந்தித்துக் கொண்டு வீட்டிற்கு சென்றாள்.
விமலா காரை நிறுத்திவிட்டு வீட்டிற்குள் நுழைந்தாள். அவளுக்கு ஒரே சந்தோஷம். தன் அண்ணன் படிப்பை முடித்துவிட்டு வெளியூரிலிருந்து வீட்டிற்கு வந்திருந்தான். வீடே களை கட்டியது. விருந்து ஏற்பாடுகள், அடுத்து சினிமா, பார்க் என அண்ணன் பிரபுவுடனும் அம்மாவுடனும் நேரத்தை செலவழித்தாள் விமலா. தன் அண்ணனை பார்த்த மகிழ்ச்சியில் தன் கணவன் கார்த்தியை பற்றி பிறகு பேசிக்கொள்ளலாம் என்று நினைத்தாள். புரோக்கர் கார்த்தியின் வீட்டிற்கு வந்திருந்தார். செல்வி அவரிடம் கத்தத் தொடங்கினார். என்ன பிரச்சனை? ஒரு மாதத்தில் டைவர்ஸ் கிடைத்துவிடும் என எல்லா உண்மையும் நீங்க பொண்ணு வீட்டுல சொல்றீங்களா இல்லையா? ஏன் முதல்ல சரின்னு சொல்றாங்க, பிறகு வேணாம்னு சொல்றாங்க என கேள்விகளை அடுக்கினார். நான் எல்லா உண்மையையும் சொல்லிதான் உங்களை கூப்பிட்டு போறேன். ஆனா உங்க பையன் பொண்ணுகிட்ட பேசுறேன்னு சொல்லி என்னமோ பண்ணுகிறார். உங்க பையனை கேளுங்க என்றவர் அங்கிருந்து கிளம்பி விட்டார். கார்த்தி வீட்டுக்கு வர அவனிடம் சண்டையிட்டார் அவனுடைய அம்மா செல்வி. நீதான் பெண்ணிடம் பேசி திருமணம் நடக்க விடாமல் செய்கிறாயா? அது தெரியாமல் மடத்தனமாக இருக்கிறோம் என்று அழுது புலம்பி, அவ போனதுக்கு நான் காரணமாடா? நீ வேணாம்னு போயிட்டா, அவளையே நினைச்சுக்கிட்டு ஏன் இப்படி வாழ்க்கையை அழிச்சுக்கிற என்றாள். அம்மா, எனக்கு 3 மாதம் டைம் கொடு. அவ என்னை தேடி வரவில்லை என்றால் நீ சொல்ற பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்றான். அவ 3 மாசத்துல வரலேனா நான் சொல்றத கேட்கணும், இல்ல நீ என்ன உயிரோட பார்க்க முடியாது என்றார் தாய் செல்வி. 2 மாதத்தில் விமலாவின் அண்ணன் பிரபுவிற்கு திருமணம் முடிந்தது. அம்மா மகனையும் மருமகளையும் தாங்கிக் கொண்டிருந்தாள். எங்கோ தெரியாத இடத்தில் போய் இருப்பதை போல் முதல் முறையாக உணர்ந்தாள் விமலா. ஏன் இப்படி தோன்றுகிறது? இது என் வீடு இல்லையா என குழம்பினாள். ஒரு வாரம் முடிந்திருந்தது. சாப்பிடும் போது மருமகளிடம் பேசிக் கொண்டிருந்த சுந்தரி மருமகளிடம், காலையில் 7 மணிக்குள்ள எழுந்திருச்சிரு, இல்லைனா எனக்கு கோபம் வரும். ஒரு வாரம் ஆயிடுச்சு, இனி வீட்டை நீதான் கவனிச்சுக்கணும், வேலைக்காரங்களை ஒழுங்கா வேலை வாங்கணும், எல்லாம் சரியா நடக்கணும் என கண்டிஷன் போட்டார் என் அம்மா. அவளும் தலையாட்டி கொண்டிருந்தாள். என் மாமியார் இப்படி எதுவுமே பேசியதில்லையே, அதுவும் இவ்வளவு கண்டிப்பாக 3 மாதத்தில் ஒரு வார்த்தை கூட வந்தது இல்லையே, எனக்கு ஒரு நியாயம் இவளுக்கு ஒரு நியாயமா என விமலா படுத்துக்கொண்டே சிந்தித்தாள். அடுத்த நாள் கோர்ட்டில் முதல் கவுன்சிலிங் என்று வர சொல்லி இருந்தார்கள். கவுன்சிலிங்கின் போது விமலா தன் கணவரிடம் பேசி பார்ப்போம் என்று சந்தோஷமாக இருந்தாள். கொஞ்ச நேரம் அம்மாவுடன் கோர்ட்டுக்குள் நின்று கொண்டிருந்தாள் விமலா. அவர்களை நோக்கி வந்த வழக்கறிஞர், கவுன்சிலிங் முடிந்துவிட்டது, நீங்கள் போகலாம் என்றார். விமலாவிற்கு தூக்கி வாரி போட்டது. என்னம்மா, என்ன ஆச்சு? கவுன்சிலிங் நடக்கவே இல்லையே என்றாள். அதெல்லாம் நடந்துருச்சு, காரில் ஏறு என அவளை அழைத்து கொண்டு போய்விட்டாள். காரில் ஏற போகும்போது திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே நடந்தாள் விமலா.
அவள் அம்மா அவள் கையை பிடித்து இழுத்து சென்றாள். கார்த்தி நின்ற இடத்தில் அசையாமல் நின்று அவளையே பார்த்து கொண்டிருந்தான். 3 மாதத்திற்கு பிறகு என் அண்ணன் மனைவி கர்ப்பமாக இருப்பதாக தெரிந்தது. அவளுடைய அம்மா அப்பா உறவினர்கள் எல்லாம் வீட்டிற்கு வர வீடே கோலாகலமானது. விமலா தனது அறையிலேயே முடங்கினாள். கண்களில் கண்ணீர் கீழே விழலாமா என யோசித்துக் கொண்டு இருந்தன. உடம்பெல்லாம் பஞ்சுமெத்தை முள்ளாக குத்தியது. அவர்கள் வருகிறார்கள் என்றவுடன் விமலாவின் தாய் சுந்தரி வந்து, அவர்கள் வந்து வீட்டிற்கு கிளம்பும் வரை அவர்கள் கண்ணில் நீ பட வேண்டாம், அறையிலேயே இருந்து கொள் என கூறிவிட்டு சென்று விட்டார். இதை நினைத்து நினைத்து அழுது கொண்டிருந்தாள் விமலா. 3 கவுன்சிலிங் அனைத்தும் முடிந்ததாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அடுத்த ஒரு வாரத்தில் விவாகரத்து வழக்கு தொடர்பாக கோர்ட்டில் இருவரிடமும் விசாரணை நடந்தது. இருவரும் எதிரெதிர் கூண்டில் நிற்க கார்த்தி விமலாவை பார்க்க, விமலா கார்த்தியை பார்க்க நீதிபதி அவர்களை பார்த்து பேசினார். இருவரும் இங்கு கவனிங்க, விவாகரத்து கேட்டு வந்துட்டு கண்ணாலேயே பேசுறீங்க, காதல் ஜோடி போல என்றார் நீதிபதி. விமலா, நீ சொல்லுமா, உனக்கு விவாகரத்து கொடுக்க சம்மதமா என்றார் நீதிபதி. கார்த்தி அவள் பதிலையே ஆவலோடு பார்க்க தன் அம்மா சொல்லிக் கொடுத்தபடி சம்மதம் என்றாள். கார்த்தி, இப்படி ஒரு நாள் வரும், அன்று கண்டிப்பாக என் மனைவி என்னோடு வருவாள் என்று நம்பியவன் மனம் சுக்குநூறாக உடைந்தது. கார்த்தி, உங்களுக்கு சம்மதமா என்றார். அவனும் வேறு வழியில்லாமல் ஆம் என்றான். வர 15ஆம் தேதி தீர்ப்பு என சொல்லி வழக்கை ஒத்தி வைத்தார். கார்த்திக்கு அன்றுதான் முதன்முறையாக தன் மனைவி மீது கோபம் வந்தது. கோபத்தை கட்டுப்படுத்த முடியாதவன் அவளை நோக்கி ஓடினான். அதற்குள்ளாக விமலா காரில் ஏறியிருக்க விமலாவின் அம்மாவும் அவர்களோடு வந்திருந்த 2 பேரும் அவனை பிடித்து தள்ளிவிட்டு விட்டு காரில் ஏறி போய்விட்டனர். அவன் மீது கண்டிப்பாக காவல் நிலையத்தில் வழக்கு கொடுப்பேன் என கொதித்தாள் சுந்தரி. சுந்தரியின் கணவர் வேண்டாம், பாவம் நல்ல பையன் என சொல்லி சமாதானப்படுத்தி தடுத்து நிறுத்தினார். 14ஆம் தேதி விமலாவுக்கு அவள் தோழி நர்மதா போன் செய்தாள். விமலா, நம்ம ஊர்ல இருக்கிற மலை கோயில்ல உன் கணவர் மாலையோட போறார், கல்யாணம் என்று நினைக்கிறேன் என்றாள். உனக்கு நாளைக்கு டைவர்ஸ் கிடைச்சிடும், இருந்தாலும் சொல்லாமல் இருக்க முடியல என்றாள் நர்மதா. விமலாவின் மனம் பொங்கியது. தாங்கிக் கொள்ள முடியாதவள் அறையை விட்டு வெளியே ஓடினாள். அவள் வீட்டை விட்டு போவதை பார்த்த சுந்தரி அவளை பிடித்து தடுக்க முயன்றாள். நாளைக்கு டைவர்ஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் நீ எங்க வேணா போ என கத்தினாள் சுந்தரி.
விமலாவின் கண்கள் கொதிக்க, இது என் வாழ்க்கை, முடிவை நான் தான் எடுப்பேன், என் வாழ்க்கையையும் சேர்த்து நீ வாழ்ற என பதிலுக்கு கத்தினாள். கையை உதறிவிட்டு வெளியே ஓடினாள். மலைக்கோயிலை அடைந்து மேலே சென்றாள். நிறைய திருமணங்கள் நடந்து கொண்டிருந்தது. ஒவ்வொரு இடமாக கண்களை ஓடவிட்டாள். அடுத்தடுத்த இடத்திற்கு நகர்ந்தாள். கொஞ்ச தூரத்தில் தன் கணவன் போல் தெரிய அங்கு ஓடினாள். உண்மையிலேயே மணக்கோலத்தில் வேட்டி சட்டையுடன் கழுத்தில் மாலையுடன் மணப்பெண் அருகில் உட்கார்ந்திருந்தான் கார்த்தி. கண்கள் எல்லாம் கண்ணீர் வழிய மூச்சு வாங்க நின்றாள் விமலா. ஐயர் கார்த்தியின் கையில் தாலியை எடுத்து கொடுக்க தாலியை வாங்கி அருகில் இருந்த மணப்பெண்ணின் கழுத்தில் தாலி கட்ட முயன்றான் கார்த்தி. மணப்பெண் விருட்டென்று எழுந்தாள். என்ன விட்டா தாலி கட்டிடுவீங்க போல, அப்புறம் என் ஃப்ரெண்டோட வாழ்க்கை என்ன ஆகுறது என்றாள் நர்மதா. டிராமான்னு சொல்லிட்டு தாலி கட்டுறாரு உன் புருஷன், இன்னைக்கு நைட்டு செமத்தியா கவனிச்சு விடு என சிரித்து கொண்டே விமலாவிடம் கூறினாள் நர்மதா. மருமகளே, உன்னை வர வைக்கத்தான் இந்த டிராமா, இப்பயாவது வந்தியே என்றார் செல்வி. கார்த்தி மணக்கோலத்தில் எழுந்து நிற்க அழுது கொண்டே நின்ற விமலாவின் அருகில் சென்று ஆறுதல் படுத்தி அவளுடைய சங்கு கழுத்தில் இன்னொரு முறை தாலி கட்டினான் கார்த்தி. அடுத்த நாள் கோர்ட்டில் இருவரின் கதையை கேட்ட நீதிபதி தீர்ப்பை மாற்றி எழுதினார். உங்கள் வழக்கு தள்ளுபடி செய்யப்படுகிறது என்று வழக்கை முடித்துவிட்டு, அம்மா தாயே, உன் வாழ்க்கை உன் கையில், இனிமேல் இந்த பக்கமே வராதீங்க என்றார். நன்றி சொல்லிவிட்டு இருவரும் விடைபெற்றனர். அவர்கள் வாழ்க்கை இனிதே சின்ன சின்ன ஊடலுடனும் கூடலுடனும் சிறப்பாக இருந்தது. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.